இந்த வெண்கல பயன்பாட்டிற்கு பிறகு என்ன செய்தாங்கன்னா இரும்பு பயன்படுத்த ஆரம்பித்தார்கள் நம்ம தமிழர்கள். அதாவது உலகமெங்கும் அதிகமாக கிடைத்தது என்னன்னா இரும்பு உலகம் ஃபுல்லாவே கிடைச்சது. அதாவது இந்த செம்பு வெண்கலம் எல்லாமே கொஞ்சம் ரேர் தான், அதிகமா கிடையாது. ஆனா இரும்பு அப்படி கிடையாது, நிறைய இடங்கள் என்ன செய்து கிடைத்தது. அப்ப இந்த மனிதன் யோசிக்க ஆரம்பிச்சான், நம்ம இந்த இரும்புனால நம்ம என்ன செய்யலாம், நிறைய கருவிகளை என்ன செய்யலாம் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு, அதாவது இந்த உலோக காலம் வந்த உடனே தொழில்நுட்பம் வளர ஆரம்பிச்சுட்டு. அப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த இரும்பை வந்து உருக்குவதற்கு களிமண் என்ன செய்தாங்க, உலையில் இட்டு, அதாவது சூடாக்கி அந்த களிமண்ணை சூடாக்கி அதை வந்து என்ன செய்வாங்க, கரும்பை இந்த இரும்பை வந்து என்ன செய்தாங்க, உருக்குனார்களாம். அது மட்டும் கிடையாதுங்க, கருங்காலி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகிலே அது ரொம்ப நல்ல மரம். அந்த மரம் என்னன்னா அந்த மரத்தை எரிச்சு அதில் வரக்கூடிய கரித்தூள் இருக்கு இல்லையா, அந்த கரித்தூள்ல வச்சு இந்த இரும்பை என்ன செய்வாங்களா, உருக்குவார்களாம் வளைத்து கொடுப்பதற்காக. இப்ப நமக்கு வந்து அந்த இரும்புனால நிறைய பில்டிங் கட்டுறாங்க, அப்படிதானே? கட்டடங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் என்னெல்லாமோ அந்த இரும்புனால என்ன செய்யறாங்க, நிறைய வேலைப்பாடுகள் பாக்குறாங்க. அப்ப அந்த காலத்துல வந்து என்னன்னா போர்க்காலத்துக்கு, அதாவது அரசர்களுக்கெல்லாம் போர் செய்ய போறது கருவிகள் பயன்படும். அப்ப என்னன்னா வாள், அம்பு, அதுக்கப்புறம் இந்த இது சுத்தியல், கோடாரி, இதெல்லாம் செய்வதற்காக என்ன செய்தாங்கன்னா அந்த காலத்துல இந்த இரும்பெல்லாம் என்ன செய்தாங்களா, பயன்படுத்தினார்களாம். அது மட்டும் கிடையாதுங்க, அதுக்கப்புறம் களிமண் பயன்பாடு. இந்த உலோக காலத்துல களிமண் பயன்பாடு எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். எப்படின்னா களிமண் வந்து இந்த மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஒன்று கூடி கையினால மண்ணை என்ன செய்வாங்க, களிமண்ணை நல்லா பிசைவாங்களாம். இல்ல காலுனாலே என்ன செய்வாங்க, கையினால முடியலன்னா கால்னாலே சவுட்டி மிதிச்சு செய்வாங்க. அந்த மாதிரி மிதிச்சு செய்யும் போது அதுலயும் என்ன செய்திருக்காங்க, மண் சட்டி, குடம், அப்புறம் அண்டா, இது எல்லாமே என்ன செய்திருக்காங்க, மண்ணினால என்ன செய்திருக்காங்க, சுட்ட மண்ணால இதனால என்ன செய்திருக்காங்க, நிறைய இந்த செய்திருக்காங்க என்பதை நமக்கு என்ன செய்கிறது, நிறைய தடயங்கள் காட்டப்படுகின்றது. அதாவது களிமண்ல வந்து நம்ம பானை, களிமண் பானை இருக்கு பாத்தீங்களா, அதுல தண்ணி நம்ம வச்சு குடிச்சோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்ப எல்லாம் நம்ம அதை யூஸ் பண்றோமா? எதுவுமே கிடையாது. களிமண் அதாவது மண் ஐட்டமே நம்ம என்ன செய்றோம், ரொம்ப அவாய்ட் பண்றோம். ஆனா அந்த காலத்துல வந்து மக்கள் என்ன செய்திருக்காங்க, களிமண்ணால என்ன செய்திருக்காங்க, சக்கரம் செய்திருக்காங்க, மண் குடம் செய்திருக்காங்க, பானை செய்திருக்காங்க, அதுக்கப்புறம் அண்டா செய்திருக்காங்க. அதுலயே எல்லாம் சாப்பாடு எல்லாமே போல எல்லாமே வச்சிருக்காங்க. இப்படி எல்லாமே என்ன செய்திருக்காங்க, அந்த காலத்துல பண்ணிருக்காங்க. இது எல்லாமே நமக்கு என்னன்னா இந்த தடயம், அதாவது ஆதிச்ச நல்லூர் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த தடயங்கள் எல்லாம் என்ன செய்திருக்கு, நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மண்ணுல செய்யும் போது இப்போ நான் வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அப்ப அவங்க அவங்க செய்த பொருள் கண்டுபிடிப்பதற்கு என்ன செய்வாங்கன்னா குயவர்கள் குறியீடு இடுவார்கள். இப்ப ஒரு பானை மண்பானை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனி அடையாளம், சரிங்களா? அப்ப குயவர் குறியீடு. அதுக்கடுத்து உடைமை உடைமைக்காரர், அது உடைமை குறியீடு. இந்த மாதிரி எல்லாம் இவங்க என்ன செய்திருக்காங்க, அந்த காலத்துல வந்து தன்னை அந்த மண்பானை இதை செய்யக்கூடிய பொருள், சக்கரம் எல்லாம் செய்யும் போது தன்னுடைய பொருள் என்று அறிந்து கொள்வதற்காக இவங்க என்ன செய்திருக்காங்க, குறியீடு இட்டார்களாம். இதுதான் காலப்போக்கில் என்னன்னா எழுத்துரு வடிவம், இது வந்து முன்னோடியாக இருக்கலாம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, நமக்கு தடயங்கள் என்ன செய்கிறாங்க, சான்றுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு என்ன செய்கிறாங்க, அகழாய்வின் மூலம் நமக்கு என்ன செய்யறாங்க, கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இப்படி நமக்கு நிறைய விஷயங்கள் போக, அதாவது படித்து கொண்டிருந்தால் நமக்கு நிறைய என்ன செய்கிறது, இந்த விஷயங்கள் கிடைக்கும். நாம என்ன செய்வோம், இதையே படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம், அப்படிதானே மாணவர்களே? அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, இதை சொல்றதையாவது கொஞ்சம் புரிஞ்சு நல்ல மாதிரி எழுதுங்க, சரிங்களா?